தமிழகத்தில் ஊழல் ஆட்சியை முறியடிக்க என் மண் என் மக்கள் யாத்திரை மேற்கொண்டு வரும் அண்ணாமலையின் யாத்திரை நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொள்ள திருப்பூர் வருகை தரும் மத்தியில் ஊழலற்ற மக்கள் ஆட்சி தந்த நல்லாட்சி நாயகர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கும் சிவசங்கரி, மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர்.
மரியாதைக்குரிய திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்கள் நம்ம இடத்துல இருக்கிறாங்க. நம்மளுடைய மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அம்மா சரஸ்வதி, டாக்டர் சரஸ்வதி அவர்கள் இருக்கிறார்கள். சீனிவாசன், நந்தகுமார் அனைவரும், இந்த நம்மளுடைய திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், ஊடக சகோதரர்கள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாளை தமிழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவை பார்க்க இருக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான திருவிழா. இந்த திருவிழா நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு இங்கு வர இருக்கிறார்கள். என் மண் என் மக்கள் யாத்திரையானது கடந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கு ராமேஸ்வரத்துல நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் இந்த யாத்திரை ஒரு பிரம்மாண்டமான வெற்றியோடு, மக்களுடைய பேராதரவோடு, மக்களுடைய பெரு அன்போடு இந்த யாத்திரை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற யாத்திரை நாளைக்கு இந்த நிறைவு திரு திருவிழாவானது இங்க நம்மளுடைய திருப்பூர் பல்லடத்துல நடைபெற இருக்கிறது. இதுல பல லட்சம் மக்கள் இங்க கூட இருக்கிறார்கள். இது ஒரு தமிழக அரசியல்ல இதற்கு முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட நிகழ்த்தாத ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவுக்கு இது ஏற்பாடாகி கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையுடைய நிறைவுல தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், தமிழக அரசியலை மாற்றி போடுகின்ற இந்த நிகழ்வானது நாளையான நிகழ்வானது இருக்கும். அது பொதுமக்கள் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் பேர் ஆதரவையும் கொடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டோம். யாத்திரை எங்கெங்கு சென்றது, கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் யாத்திரை சென்று நாளை இங்கு முடிவர இருக்கிறது. இந்த யாத்திரை எங்கெங்கு சென்றதோ அந்தந்த பகுதிகளில் மக்கள் பேர் ஆதரவு கொடுத்தார்கள். இளைஞர்களாகட்டும், பெண்களாகட்டும், விவசாயிகளாகட்டும், அத்தனை தரப்பு மக்கள், பட்டியலின மக்கள், அத்தனை தரப்பு மக்களினுடைய பேர் ஆதரவோடு நாளைக்கு மிகப்பெரிய ஒரு நிறைவு விழா நடைபெற இருக்கிறது. எப்படி நாம் வெற்றி விழா யாத்திரைக்கு பிறகு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றார்கள், அதே போல இந்த யாத்திரை நிறைவுல பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் இருப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றியாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஜெயித்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதுல தமிழகத்திலிருந்தும் நாம் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நாளைக்கு நாளைக்கு வந்து எந்தெந்த தலைவர்கள் வந்து பங்கேற்காங்க, மேடையில் எந்தெந்த தலைவர்கள் இருப்பாங்கிறது இது சஸ்பென்ஸாவே போயிட்டு இருக்குது.
அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம். நாளைக்கு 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 தெரிஞ்சுக்கலாம்.
அதிகாரப்பூர்வமா அறிவிக்கக்கூடிய தலைவர்கள் யார் வருவாங்க? அதை இப்ப ஐ பெரியசாமியுடைய அது ஐ பெரியசாமியோட ஊழல் முறைகேடு வந்து இது வந்து ரத்து செய்யப்பட்டு தீர்ப்பும் வந்து வந்திருக்கிறது.
நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். அது நான் சட்டப்படியான இது சுப்ரீம் ஹைகோர்ட்ல எவ்வளவு இது கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு அமைச்சர் ஜெயில, அதாவது அமைச்சர் இப்ப எக்ஸ் அமைச்சர் ஜெயில இருக்கிறார். இன்னொரு அமைச்சர் மேல தீர்ப்பு வந்து அவரும் பதவி இழந்திருக்கிறார். இந்த அமைச்சர் மேல மீண்டும் விசாரணை சொல்லியிருக்கிறாங்க. ஹைகோர்ட் ஆனது ஊழல்வாதிகளுக்கு ஒரு அதாவது ஊழல் செய்த ஊழல் வழக்குகளை பட்டியலிட்டு அவர்கள் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப அதிமுக திமுக வந்து பாஜக உடைச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இது எப்படி நாங்க வந்து மக்களுடைய கருத்துக்களுக்கு என்ன பதில்?
நாங்கள் யாரையும் உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மேல வைத்திருக்கிற அன்பு, பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டை வேகமாக வளர்ச்சி அடைந்த நாடாக ஆக்கி கொண்டிருக்கிறார். அந்த வளர்ச்சியை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இந்த இந்த
பாஜக எழுச்சிக்கு வேல் யாத்திரையும் இந்த பாத யாத்திரையும் எந்த அளவுக்கு இது சப்போர்ட் பண்ணிருக்கு?
அதான் நான் சொன்னேன், வேல் யாத்திரையில நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்றோம். என் மண் என் மக்கள் யாத்திரையில நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பார்கள்.
இப்ப இந்த மாநாடு வந்து எந்த பிரதிபலி
நன்றி, வணக்கம். நன்றி.
Lok Nayak, Vishwanayak, global leader. Our beloved Prime Minister's program tomorrow, it will be a historical mass, massive public meeting. In the concluding N Man N Makkal Yatra led by our dynamic President, Tamil Nadu B J P Sri Annamalai ji, it will be in written in history. This meeting is going to be the historical meeting. Everywhere Modi ji wave, B J P wave, Kashmir to Kanyakumari. This is the pro-B J P and also the good governance Ashirwad Sabha, the blessing Sabha to our beloved Prime Minister's leadership and B J P, including Tamil Nadu. It is a anti-people policies and misrule, corrupt rule of Timuka government, including Congress Party alien. The people's anger you will see, the way they are coming in, lakhs of people are coming, witnessing tomorrow. It will be an historical. I am appealing one and all Tamil Makkal to take part in this massive public meeting and make it success. Thank you.
தமிழகத்தில் ஊழல் ஆட்சியை முறியடிக்க என் மண் என் மக்கள் யாத்திரை மேற்கொண்டு வரும் அண்ணாமலையின் யாத்திரை நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொள்ள திருப்பூர் வருகை தரும் மத்தியில் ஊழலற்ற மக்கள் ஆட்சி தந்த நல்லாட்சி நாயகர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கும் சிவசங்கரி, மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.